அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம்.
அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோல பார்க்க போறது saree தான்.
நம்ம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா காட்டன் புடவை தான்.
இப்போ நீங்க இந்த வீடியோல பார்க்கறது எல்லாமே நார்மல் cotton saree.
அது என்ன மாதிரியான காட்டன் புடவை பார்க்கலாம்.
இது வந்து வித்தவுட் பிளவுஸ்ல தான் வரும். உங்களுக்கு இதுக்கு மேட்ச் ஆட்டு நம்ம கலம்காரி பிளவுஸ் கொடுத்துருவோம். அதுக்கு நீங்க ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ் பே பண்ணி உங்களோட பிளவுஸ் பீஸை வாங்கிக்கலாம். இந்த சாரியை பார்த்தீங்கன்னா இது ஒரு நார்மல் வேர் தான், அதாவது டெய்லி யூஸுக்குள்ள saree தான். நீங்கள் இது டெய்லியுமே இந்த saree வந்து கட்டினீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும் இந்த வெயிலுக்கு. ஏன்னா இப்போ வெயிலோட வெக்க ரொம்ப அதிகமாக இருக்குது. அதனால இந்த cotton sarees வந்து உங்களுக்கு ரொம்பவே சூட் ஆகும். இது மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப ஈஸிங்கிறதுனால இது யார் வேணாலும் வாங்கி யூஸ் பண்ண முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் பட்டனில் ஆல் கொடுத்து வச்சிட்டீங்க அப்படின்னா என்னோட வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நான் என்னென்ன வீடியோ போடுறேன் அப்படின்னு நீங்கள் பார்த்து உடனுக்குடனே தெரிஞ்சுட்டு உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இதோட கலர் காம்பினேஷன் பார்த்தீங்கன்னா வேற லெவலில் இருக்கும். நம்ம சில விஷயங்கள் நம்ம நினைக்கவே மாட்டோம், ஆனால் அந்த கலர் காம்பினேஷன் இங்கே இருக்கும். அப்போ அது பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக அட்ராக்டிவாக இருக்கும். இது கட்டிட்டு போனீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருப்பீங்க. உங்களை இதுக்கு இதில் ஏதாவது saree பிடிச்சிருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து இன்ப கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இதில் டார்க் கலர் லைட் கலர் ரெண்டுமே கிடைக்கும். நன்றி, வணக்கம்.